வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வெங்கல் கிராமத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் வடமதுரை எம் மகேந்திரன் மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவை நாடு முழுவதும் கொண்டாடினர். இந்நிலையில் திருவள்ளூர் மத்திய மாவட்டம் எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் வெங்கல் கிராமத்தில் பஸ் நிறுத்தம் அருகே எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வடமதுரை எம் மகேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதன் பின்னர் பொதுமக்களுக்கு லட்டு, சாக்லேட் உள்ளிட்ட இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் நாகராஜ், ஸ்வீட் கணபதி, கலைச்சித்தன், நித்யா, சண்முகம், சபாபதி, சிறைராஜ், மேரி, லதா, பரந்தாமன், சிலம்பரசன், ஆர்ட் டைரக்டர் ரவி, வக்கீல் லிங்கன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி ராணி மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.